ஐயா தந்தனத்தானே
தந்தன தானே.
ஏ தந்தானே தானே இல்லேலேலேலோ, தந்தானே தானே இல்லேலேலோ. கண்ணங்கருத்த கிளியில் சினுக்கான் போட்டு கூட ஏ கனகத்து வள்ளி மயில் சினுக்கான் போட்டு கூட
கனகத்து
கொட்டி முளைக்கையில ஏசுனுக்கு பொட்டு கூடு.
உரிக்கையிலே உரிக்கை உரிக்கையில எத்தா போட்டு
உன் திருட்டு தானம் தெரியுதையா ஏ சினுக்கான் போட்டு கூடு. போங்க, போய் வேற பக்கம் தேடி பாருங்க போங்க.
இப்படிதான் பாருங்க.
ஆ
சரி, என்னை பேச வைக்கிறீங்க,
ஏங்க நீங்க பேசுறதாங்க நான் எதிர்பார்க்கிறேன். நல்லா பேசுங்க, வாயை திறந்து
பேசுறேன் பாருங்க.
பேசினாதாங்க எனக்கு பிடிக்கும். பேசு.
இந்த உலகத்துல பொம்பளை பேச்ச கேட்டவன் எவனாவது உருப்பிட்டு இருக்கானா?
ஆ கரகம் போய் தலையில ஏறுது, நான் என்ன பண்ணுவேன்?
எவனுமே உருப்படல. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீங்களா தயாரிச்ச கூடாது.
ஐயோ கடவுளே. ஆ
இப்படித்தான் பாருங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் கோதாவரி நதிக்கரையில் அகமகிழ்ந்து கொண்டிருக்க, மாரிசன் என்கின்றவன் மாயமானாக வந்து நிற்க, சீதாதேவி பார்த்தாள். நாதா, அந்த மானை பிடித்து தாருங்கள் என்று கேட்டாள். நம்ம மனைவி, அடியே நம்ம மனைவி சொல்லிட்டாலே உடனே புடிச்சு தரணுமேனு போனேன். மானை பறி கொடுத்தேன், மனைவியை பறி கொடுத்தான். மானை இல்ல, பொம்பளை வச்சு கேட்டு போனதுனால அன்னைக்கு மானை பறி கொடுத்தான் ஸ்ரீராமன் மனைவிய. ஆனா அவன் கண்டதோ பொய்யான மான், ஆனா நான் இன்று கண்டதோ மெய்யான மான். ஆமா,
சரி.
குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நெறிக்கு சொந்தம், குள்ள நெறி மாட்டிக்கிட்டான் இந்த வேடனுக்கு சொந்தம். கட்டுமாடு தப்பி வந்தா அது களவணிக்கு சொந்தம். சட்டப்படி பார்க்க போனா இந்த மானு எனக்கு தான் சொந்தம். கொஞ்சம் காட்டமா, ஒரு தடவை காட்டமா, என்னம்மா என்னைய ஏக்கிறேன், என்னம்மா என்னைய ஏக்கிறேன், எதேதோ பேசி மறைக்கிறேன். என்னம்மா என்னைய ஏக்கிறேன், எதேதோ பேசி மறைக்கிறேன். வந்தவனே இல்லை என்ன சொல்லாதே, வீணும் கொம்புகளும் என்னிடத்தில் பண்ணாதே. தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ. வாதங்கள் பேசி காலத்தை கழிக்கும் அம்மாளே, வாதங்கள் பேசி வாதங்கள் பேசி வாதங்கள் பேசி காலத்தை கழிக்கும் அம்மாளே, இது நம்மாலே உண்மையை சொல்லிய நல்லது செய்வேன் அம்மாளே. வீண் சட்டங்கள் பேசி என்னையும் வைக்கவும் பார்க்காதே. ஓ என்னம்மா என்னைய ஏக்கிறோம், எதேதோ பேசி மறைக்கிறோம். வந்தவனே இல்லை என்ன சொல்லாதே, வீணும் கொம்புகளும் என்னிடத்தில் பண்ணாதே.
அஞ்சரை ஆயிடுச்சா? இன்னும் கொஞ்ச நேரம் விடியட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் விடியட்டும். அஞ்சு மணிக்கு முடிக்க சொன்னது அவங்கதான். இன்னும் முக்கால் மணி நேரம் ஆகட்டும்னா. ஆ வேடுவரே, ரொம்ப அருமையா அற்புதமா ஆ சு ஆ ஆ ரொம்ப அழகா நீங்க பாடிட்டீங்க, அழகா பேசிட்டீங்க. மானு என்னது சீதை என்ன பண்ணா?
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் அகமகிழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மாரிசன் என்கின்றவன் மாயமானாக வந்து நின்றான்.
ஆ சரி.
அந்த மாயமானை பார்த்தவுடன் சீதாதேவி ஸ்ரீராமச்சந்திரத்துடன் கேட்டால், நாதான் அந்த மானை பிடித்து தாருங்கள் என்று.
ஆ ஆ அடடா,
மனைவி செல்ல கேட்ட உடனே
மகனாகப்பட்டது. ஆ
சென்றான் மாண்பின்.
சரி, கொன்றான். அப்புறம்
சீதா அபயம் என்று அபயக்குரல் வந்தது. திரும்பி பார்த்தான், மனைவியை பறி கொடுத்தான்.
சரி. ஆ
அதுபோல அன்னைக்கு பொம்பளை வச்சு கேட்டு போனதுனால மனைவியை பறி கொடுத்தேன். அது மாதிரி இன்னைக்கு நீங்க என்னைய உங்க பேச்சை கேட்டு இல்லை இல்லைன்னு போக சொல்றீங்க.
இது நல்லா தான் இருக்கு.
அப்படி நான் நம்பி போயிட்டேன்னு வச்சுங்களேன், என் மான பறி கொடுத்துருவேன்.
ஆ ஆ நான் நம்பி போனா என்ன தெரியுமா ஆகும்?
ஆமா,
இப்படிதான் நான் இப்ப பொம்பளை பேச்சு ஆயிரம் பேச்சு இருக்கட்டுமே, நான் தண்ணியை போட்டே பேசினாலும் சமயத்துல ஒரு பேச்சா என்ன கேட்பியா இல்லையா மாமா?
கேப்பல்ல.
கேட்டா தான் பொம்பளை பேச்ச கேட்காதவன் புழுக்கையால கூட லாய்க்கு இல்லாதவனா போயிட்டான்.
பொம்பளை யார் சொன்னாங்க? பொம்பளை தான் கேட்பேன்.
ஆ பொம்பளைனா கண்டவன் இருங்க, கண்டவன் முன்னாடி சொல்றதை கேட்கக்கூடாது.
அவருக்கு எங்க கேட்க நேரம் இருக்குது? புகை வண்டி விடுறதுக்கே அவருக்கு நேரம் உங்க பேச்ச எங்க கேட்கறது?
தாம் ஏன் அதை சொல்லக்கூடாது, அது அவங்க சௌரியம். ஏன் நீங்களும் அவங்க வாயில வச்சு ஊத்துறீங்க? அது அதை விட்டுருங்க, அது அவங்க அவங்க சௌரியம், அவங்க செய்யறாங்க.
இல்ல, எனக்கு அதுல கொஞ்சம் பங்கு இருக்கு. அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் விட முடியாது.
நான் வேற என்னத்தை கொண்டு விடுறீங்க?
அவர் கொஞ்சம் நன்றாக இருக்க வேண்டும். அவர் ஒரு ஆரோக்கியத்துல எனக்கு கொஞ்சம் பங்கு இருக்கு.
இல்லைங்க, அப்படியெல்லாம் நீங்க விட வேணாம், விட முடியாத சிரமப்படாதீங்க. ஏற்கனவே மாமே நிறைய விட்டதுனாலதான் இப்ப ரொம்ப ஒன்றும் செய்ய முடியாம இருக்கிறாரு.
நீங்க சொல்றது வேற, நான் சொல்றது வேற.
அதை நான் கேட்கறத சொல்லுங்க. அவர் எக்கு தப்பா நான் வந்து முப்பது வருஷமா பாக்குறேன். நிறைய அவர் எப்படிலாம் விட்டாருன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன். புரியுதுங்களா?
பார்த்திருக்கீங்க?
சொல்லவும் கேட்டிருக்கேன்.
சரி,
அவர் திறமையான ஆளு, விட்டுருக்காரு, திரும்பி பிடிச்சிருக்கிறாரு. நீங்க விடவும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. ஏன் அப்படி பண்றீங்க?
நான் ரொம்ப நல்லவங்க.
அப்ப எதுக்கு ஏன் அந்த மான ரொம்ப நல்லா வேணா பேசாம எதையாவது கையில பிடிச்சிட்டு போய் செவனேன்னு போய் நின்னுக்க சாமி.
இப்பதான் வந்திருக்கேன், அதுக்காகத்தான் வந்திருக்கேன். இல்ல, அதுக்கு தான் வந்திருக்கேன், மானை பிடிக்கிறது.
எதுக்கு இப்பதான் நான் ரொம்ப நல்லவே அதெல்லாம் பிடிக்க மாட்டேன், நீங்க அப்ப எதுக்கு பிடிக்கங்கிறீங்க?
இல்ல, இப்ப அதுக்கு தான் வந்திருக்கேனே.
அதுக்கு தாங்க இப்ப சொன்னா அடுத்தவன் முன்னாடி மேல ஆசைப்படாதடா டே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதாடா, அறிவு கட்ட வேலை. ஏன்டா நான் சொல்றேனே உனக்கு மண்டைகளை உரைக்கவே மாட்டேங்கிறா.
அடுத்தவங்க முன்னாடி நான் ஆசைப்படலையே.
ஐயா
என்ன என்ன போடா வாடான்னு பேசுற?
யாரையா இவர்?
வேடு வர போய்
ஐயோ, என்னது எனக்கு என் தெய்வத்துக்கு மேல முருகப்பெருமானுக்கு மேல மரியாதை வச்சிருக்கேன் அவர் மேல.
அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு போடா வேணான்ற.
அப்படி போய் சொல்ல வேணாம். அந்த பொம்பளை பேச்ச கேட்டுதான் ஆம்பளை பெத்துக்கணும்.
இல்ல, அவங்க எதை வேணாலும் சொல்லட்டும், நான் கோவப்பட போறது இல்லை.
இருங்க இருங்க, நீங்க அப்படியே இல்லைங்க, நீங்க உள்ளுக்குள்ள ரத்த கண்ணீர் இருங்க சொல்ல விடுங்க.
நான் முதல்லயே சொல்லிட்டேன், நான் எவ்வளவு எவ்வளவு சொன்னாலும் நான் கோவப்படவே மாட்டேன். ஆ சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
நீங்க உள்ளுக்குள்ள ரத்த கண்ணீர் வடிக்கிறீங்க எனக்கு தெரியுது. இருந்தாலும் நீங்க வந்து சொல்லணும் அதெல்லாம் வெளியே. கண்ணீர் வடிச்சா மட்டும் போதாது, அந்த கஷ்டம் நஷ்டம்லாம் வெளியே என்ன வாய் விட்டு பேசிவிடணும். பேசினா தாங்க நல்லா இருக்கும். இது பேசினா வந்துருமோ, அது பேசினா வந்துருமோ, தப்பாயிருமோ அப்படின்னு நினைக்கவே கூடாது.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
நியாயத்தை நியாயத்தை பேசலாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரியே மான் வேணும்னு கேட்டா
நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, நான் கோவப்படவே மாட்டேன்.
செத்தவன் மேல எத்தனை வண்டி ஏறினாங்க
அப்படிங்கிறீங்களா?
பொம்மி நெல்.
அப்படியே நீங்க நினைக்க
அந்த மாதிரி தான் போல இருக்குது. நானும் எப்படியாவது இழுத்து கொண்டு வந்து ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு வர மாட்டேங்குது, ஒரு நாளைக்கு போகுது, ஒரு நாளைக்கு போக மாட்டேங்குது. எனக்கெல்லாம் இருக்கிற தொண்டை லட்சணத்துக்கு நான் இவ்வளவு தூரம் பேசணுமா, தேவையா, போதும் அப்படின்னு நினைச்சேன். என் உயிரை வாங்கன்னே இந்த மனுஷன் வந்து நிற்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன்? ஏன் அது மாதிரி வந்து சீதை
இது காலத்தின் கட்டாய சூழ்நிலை.
வெட்டியா பேசக்கூடாது, பேசினா பிரயோஜனமா பேசணும்.
சரி,
நீங்க இவ்வளவு நேரம் வந்து பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆரம்பிச்சா ஏன் முழுசாவே செய்ய மாட்டீங்க?
சரிம்மா.
எது எதுலையுமே ஒரு அரை உரை நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனா எந்த விஷயமா இருந்தாலும் தடப்பட தடப்பட அள்ளி வச்சு அப்படி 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 பொம்பளையா இருக்கட்டும் ஆம்பளையா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் அவசர கேஸ் அவசர அவசரமா செஞ்சுட்டு ஓடிடுறது. இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த சீதையை வந்து போய் வம்பு கட்டாயமாவா தூக்கிட்டு போனாங்க?
யாரு?
சீதை சீதை இப்ப சொன்னீங்கல்ல, அந்த சீதை கதை எல்லாருக்குமே தெரியும்.
சரி,
அவன் வந்து விருப்பப்பட்டு மானை கேட்டான், கொல்ல சொன்னாளா?
ஆமா.
இல்லையே,
அவன் ஆசைப்படுறது தப்பா?
தப்பு ஒண்ணும் இல்லையே.
புருஷன்கிட்ட தானே கேட்டா, வேற யார்ட்டையும் கேட்டாளா?
ஆமா, வேற யார்ட்டையும் கேட்கலையே.
புருஷன்கிட்ட தானே கேட்டா.
ஆமா,
அவ அவ வேற யார்ட்டாச்சும் கேட்டுப்புட்டு வாங்கிக்கிட்டு பறிபட்டு கிடக்குறாள், அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
அதாவது
நான் அங்க இருங்க, நான் அதான் ஊது, சும்மா ஊது வேணாம், பொறுங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இப்ப போய் மண்டோதரி சொன்னா, ஏ நீ வந்து அடுத்த பொண்டாட்டி மேல ஆசைப்படுற, நான் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது என் கண்ணுக்கு அவங்க வந்து தெய்வங்களா காட்சி தர்றாங்க, அதனால அவங்க மேல ஆசைப்படாதீங்கன்னு சொன்னான். பொம்பளை வச்சு கேட்டானா இவன்?
கேட்கல.
கேட்கல. கட்டின பொண்டாட்டி சொல்றாளேன்னு ஒரு வார்த்தையாவது கேட்டிருந்தா அவன் வந்து மூன்றரை கோடி வருஷம் வந்து வாழணும்னு வரம் வாங்கினவன் சர்வீஸ்வரன்ட்ட, ஈஸ்வரன்ட்ட வரம் வாங்கினவன் அரை கோடி காலம் கூட வாழல. ஏன்? பொம்பளை பேச்ச கேட்காதனால. அப்ப சொன்ன அவ, ஏன் வேணாமியா வேணாமியா, நீ நல்லபடியா இருக்குன்னு நினைக்கிறியா, ஏன் புருஷன் நீ அடுத்த புருஷனுக்கு ஆசைப்பட்டாத சொன்னா கேட்டானா இவன்? கேட்கல. அப்படி கேட்காதனாலதான் குத்துயிரும் கொலையுருமாக தன்னால அவன் மணல்ல சுடு மணல்ல கிடக்கும் பொழுது அவ போய் சொன்னான், கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி எவராலும் விழப்படாதென கொடுத்த வரமும் கோடி நின்று புறம்பொழி போயிற்றே மன்னவனேன்னு கட்டுன பொண்டாட்டிங்க வந்தா என் புருஷன் உயிர் போறதுக்குள்ளேயே தான் அவர் மேல விழுந்து உயிர் துறந்தா மண்டோதரி. அவள்ல பொண்டாட்டி எங்க எந்த ஆம்பளையாவது பொண்டாட்டி செத்தவன போய் மேல விழுந்து செத்து இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். ஓ எப்பா அவ எப்ப சாவா அடுத்தவளை எப்பா பாப்போம்னு வந்துடுறாங்க எப்ப அந்த மாதிரி தானே இருக்காங்க. அதே மாதிரி வாலி தம்பி பொண்டாட்டி சுக்ரீவன் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டான். அப்படி ஆசைப்பட்டவொடனே வாலி பொண்டாட்டி சொன்னான், என்ன சொன்னா, ஐயா தம்பி பொண்டாட்டி போய் நீ தாம் பொண்டாட்டியை நினைக்கிற அப்படிலாம் நினைக்க கூடாதியா, அது அவரு பொண்டாட்டி அவரோட சேரட்டும், அவருக்கு சேர வேண்டிய நாடு நகரங்களை பாதி பிரிச்சு கொடுத்துருங்க, இது தப்பு அப்படின்னு சொன்னான். அண்ணியா இருக்கிறவ ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து சொன்னான். இவன் கேட்டானா? அந்த இவன் இந்த இவன் தான் எடுபட்டவன், அவன் வாலி சொல்றேன் நான், வாலி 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 வந்து கேட்கல. அப்படி கேட்காததுனால அவன் என்னன்னா அவனும் அம்பு பாஞ்சு செத்தான். அப்பதான் அவ சொன்னான், ஏன்டா பொம்பளை பேச்ச கேட்டிருந்தீங்கன்னா நீங்க இப்படி செத்து மடியிற வேண்டிய நிலைமை வருமாடா, ஏன்டா இப்படி எல்லாம் நாசமா போறிய, பொம்பளை சொன்னா கேட்க மாட்டீங்க, போய் விழுகாதீங்கடா விழுகாதீங்கடா துமக்கட்டின்னு போய் அந்த பள்ளத்துல விழுந்து மூக்கு முகர உடவடைச்சு அதுக்கப்புறம் அற உயிரும் குற உயிரும் வந்தா நாங்க என்னடா பண்ணுவோம்னு பொம்பளைய வேதனைப்படுறது. அப்ப பொம்பளை வச்சா ஆம்பளை கேட்கணும், ஆம்பளை வச்சா பொம்பளை கேட்கணும். ஒரு குடும்பமா இருந்தா அப்பதான் சரிப்படும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு போனோம்னு வச்சுக்கோங்களேன், தவளை தண்ணிக்கு ஓந்தி மெடுக்கு இழுத்து கிடக்க வேண்டியதுதான். அதனால நீங்க அடையாளம் சொன்னீங்கன்னா, ஆமா அடையாளம் சொன்னீங்கன்னா இருந்தாலும் முயற்சி பண்ணி பிடிப்போம். சொல்லுங்க.
அதே பொம்பளை தான் சூர்பனக அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் பொ- பொண்டாட்டி புருஷன் மேல ஆசைப்பட்டு இவளை போய் நீ தூக்குடான்னு அன்னைகிட்ட யோசனை சொன்னதே ஒரு பொம்பளை தான் சூர்பனக.
ஆ ஆ ஆ ஆ எவன் சோத்தை திங்கிறானா வேற எதுவும் திங்கிறானா அவன்?
யாரு?
அந்த சூர்பனக சொன்னான்ல, அவன் என்ன தின்னா?
ஆமா, இவன் ஆசைப்பட்டதுனால தானே அந்த வேலையை செஞ்சா சூர்பனக.
எவன் ஆசைப்பட்டதுனால என்ன ஆசைப்பட்டான்?
லட்சுமணன் அடையணும்.
நீங்க தூர்வாரம் இல்லாம எவன் வேணா சொல்றான்னு சொல்லாதீங்க.
அப்படிலாம் இல்ல.
இல்லைங்க, உடனே அப்படியெல்லாம் இல்லை. அப்புறம் எப்படித்தான் அதனுடைய அடிப்படை என்ன?
வேணான்னு சொன்னவளும் பொம்பளைதான், அந்த காரியத்தை செய்தான்னு சொன்னவளும் பொம்பளைதான்.
இல்லைங்க இல்லைங்க, கோடு போட்டு நிற்க சொன்னால் சீதை நிற்கவில்லையே. சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. அங்க போய் கோடு போடணும், நிக்க சொன்னா நிக்க கூடாது, ராவனை சிறை எடுத்துட்டு போகணும், கடைசியில ஒரு பொம்பளைனால ராவணை அழியணும், அதுதான் விதி. புரியுதுங்களா? அதுக்கு வழிகாட்டியா இருந்து வழி கொடுத்தவ யாரு அப்படின்னா சூர்பனகை. புரியுதுங்களா? பொம்பளைன்னா போதும், சம்மதமே இல்லாட்டி போனாலும் பரவாயில்ல, அராஜகமா கூட அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவன் யாரு? ஆம்பளை ராவணன். எவனேன்னு தவம் இருந்துட்டு இருந்தா அந்த பொம்பளை போய் குடுமி பிடிச்சிருக்கலாமா? வாடி என்னோட இணங்கி சந்தோஷமா இருன்னு.
யாரு
யாரா நீ படிச்சுட்டு வந்து நாளைக்கு நான் கேட்கிறேன் சொல்லுங்க.
யார பிடிச்சிருக்கிறது?
சும்மா சும்மா எல்லாத்தையுமே நானே சொல்லிட்டு இருப்பேனா? போய் சும்மா இருந்த பொம்பளைய பிடிச்சிருந்தனால தான் பொம்பளை மேல ஆசைப்பட்டீல, அந்த பொம்பளைனாலேயே உனக்கு சாபுன்னு அவ சாபம் கொடுத்துட்டா. அதனாலதான் சீதை வரணும், இலங்கை அழியணும் அப்படின்னு ஒரு சாபம் இருந்தது, ஒரு வரம் இருந்தது. அதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு, அதை இன்னொரு நாளைக்கு பேசுவோம். இப்ப அடையாளம் சொல்லுங்க, விடுஞ்சு போச்சு.
ஹலோ ஹலோ
லா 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 லா.
காயாத கானகத்தே நின்றுலாவும், காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே. ஆ ஆ
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே, காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே. ஆ ஆ ஆ ஆ ஆ.
மேயாத மான்
மேயாதமான்
புல்மேவாத மான்
மேயாதமான்
புள்ளி மேவாத மான் ஆ மேயாத மான் புள்ளி மேவாத மான் மேயாத மேயாத மான்
மேயாதமான் மேயாதமான்
மேவும் கானகம் அடைந்து நரி சந்தனமும் துளுகும் கமலும் கலவங்கள் அணிந்து துணங்கும் படர்ந்தவள் மேயாதமான். காணக்குறவர் கண்மணி என வளர் காண குயிலின் குரல் நிகர் உடையது மேயாதமான். தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலாதொரு புல்லொரு போதிலும் மேயாதமான். சாயாத சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மான், தலை நிமிர்ந்து பாயாத மான் மான் வர கண்டதுண்டோ. பசு பொன் போன்ற நன்மேனி பொன் போன்ற நன்மேனி துணங்கிடும் விதனங்களை மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
எல்லாம் மங்கைக்குரியதா இருக்கு.
அவ்வளவு உண்மை.
ஆ, என்னது உண்மை?
மான் என்றாலே மங்கைக்குரியது தானே.
அதனால தான் அப்போ அப்போ இதுக்கு தான் கதையை முடிச்சிருவேன்னு சொன்னீங்களோ?
இவ்வளவு நேரம் மானெல்லாம் நான் தேடி வரல. கதையை முடிச்சுக்கிறது இல்லைங்க, கதையை ஆரம்பிக்கணும் இனிமேல் தான்.
ஆ சரி சரி. ஆ போங்க போங்க, நீங்கள் தேடி வந்தது எதுக்கு?
இனிமேல் ஆரம்பம். மான் என்றால் மங்கைக்குரிய இடம். உங்களை தாங்க.
ஓய் அண்ணா, ஏ அண்ணா, அண்ணா சீக்கிரம் வாண்ணா.
தங்கச்சி, தங்கச்சி, என்ன ஆச்சு?
என்ன இவ்வளோ நேரம் இங்கே இருந்து
என்ன ஆச்சு தங்கச்சி? என்ன ஆச்சு தங்கச்சி?
அண்ணா அந்த ஆளு மான தேடி வரலையாம், உன்னைய தான் தேடி வந்தாராம்.
அவர் என்னை வேணா தேடி வந்திருக்கலாம் இத்தனை வருஷத்துல.
அந்த பிள்ளை உன்னை கடிச்சிருச்சா?
என்ன தேடி வந்தா அவர் என்னை தேடி, அவர் முதல் என்னை தேடி வரட்டும் இனிமேல்.
ஏன் ஐயோ.
ஆ சரி, அதை நீ சரி பண்ணிக்க.
அப்புறம் வந்து அங்கிட்டு வரட்டும், நான் சரி பண்ணி அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ சரி, என்னன்னு தெரியல, ஒரே சோதனையா இருக்கு.
முருகனை கூப்பிடுவோம்.
முருகனா கும்பிடுவோமா?
முருகா, கட்ட வண்டி முருகா, கட்ட வண்டி முருகா, வேல் முருகா.
முருகா ஆ தட்டு வண்டி. ஐயோ ஐயோ, என்ன படிக்கிறதுன்னு தெரியல. சிவகாமி மகனிடம் தேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி. அந்த சிவகாமி மகனிடமும் செய்தி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
வேறு எவரோடும் நீ பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் போக ஏதடி.
வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் போக ஏதடி.
இந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து நில்லடி, உன்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
கண்கள் சரவணன் சூடிடும் மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
கண்கள் சரவணன் கண்கள் சரவணன் சூடிட மாலை, கண்ணங்கள் வேலவன் ஆடிடும் சோலை.
பெண்ணின பூமி பெண்ணின பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை.
பெண்ணின பூமியில் பிறந்த பின்னாலே வேலை வணங்காமல் வேறென்ன வேலை.
மலையில் பிறந்தமான் மார்பில் தவழ்ந்தமான், மலையில் பிறந்தமான் மார்பில் தவழ்ந்தமான், தாமரை இதழை போல் கண்ணம் சிவந்தமான். கண்ணே தெரியுமா அன்றொரு நாளிலே மாறாது மாறாது நமது உறவமா. இந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து கொள்ளமா, என்னை சேரும் நாள் தானே கேளமா. வேறு எவரோடும் நான் பேச வார்த்தையேனமா, கந்த வேடனுக்கு ஏற்ற மனமா. இந்த சிவகாமி மகனுடன் சேர்ந்து கொள்ளமா, என்னை சேரும் நாள் தானே கேளம்மா.
சேரும் நாள் பார்க்க சொல்லடி. முருகா,
வேடனாக வந்தவனும் நானே, வேடனாக வந்தவனும் நானே. என்ன வர வேண்டும் கேளு.
எனக்கு ஒரு வேண்டுகோள். உலக மக்கள் அனைவரும் எனது பெயரை முன்னதாக வைத்து வள்ளி தெய்வானை நாயகன் என்று அழைக்க வேண்டும் முருகா.
இன்று முதல் நாட்டு மக்கள் அனைவரும், குறிப்பாக இந்த ஊர் பகுதி மக்கள் அனைவரும் இன்று முதல் வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சமேதர் என்றே அழைப்பார்கள்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும்.
ஞான தங்கமே
பாங்குடனே வாழ வேணும். ரூப முதலில சீராத
ரூப முதலில நித்திய சுபமங்களம். காதீவ ராஜாதி ராஜமுதலிய ஸ்ரீராம ரூப முதலிய நித்திய சுபமங்களம் சுபமங்களம். ஸ்ரீ டி சங்கர சுவாமிக்கு ஜெய். நாடகக்கலை வாழ்க, நடிகர் நிலை ஒழுகு. நடந்து முடிந்த ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் பெரிய புராண நாடகத்தை கண்டுகளித்த உள்ளூர் வெளியூர் சுற்று வட்டார நாடக கல ரசிக பெருமக்களுக்கும் இப்பெரும் திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்திய அன்பளிப்பா தர போறாங்க.
ஒருத்த மேல ஒருத்தன் மோதாம போக சொல்லு.
ஆமா, இப்பெரும் திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்திய விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள், இவ்வூரை சேர்ந்த இளைஞர்களுக்கும் எங்களுக்கு விடியும் வரையில் ஒரு தெல்ல தெளிவான ஒளி அண்ட் ஒளி நல்கிய கலைமகள் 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 ஆடியோ நிறுவனத்தாருக்கும் அதை பணிபுரிந்த ஆபரேட்டர்களுக்கும் நாடக அமைப்பாளரும் ராஜ நடிகருமாகிய கரூரை சேர்ந்த ராஜ நடிகர் பழனிச்செல்வம் அண்ணாருடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்து மீண்டும் நல்ல ஒரு வாய்ப்பில் சந்திப்போம் என்று சொல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இந்த.